இந்த முழுமைக்கு துணை செய்திருக்கிறது. இந்த முழுமை உருவாக இந்த கூறுகள் எல்லாம் இன்ன விகிதத்தில் கலந்திருக்கின்றன என்ற ஆய்வை உள்படுத்தியதுதான் தப்பாட்ட கலையினுடைய அமைப்பு. அமைப்பு நிலையில் தப்பாட்டம் என்பது அதுதான். இப்போ அடுத்து நீங்கள் இந்த தப்பாட்டங்கிறது இப்போ அமைப்பு நிலையில் என்னென்ன கூறுகள் எவ்வாறு இணையும்னு உங்களுக்கு சொன்னேன். அது எப்படி இணையும் அப்படிங்கிறத நம்ம நிகழ்த்தியே காட்டிடலாம். முதல்ல தப்பாட்டங்கிறது சிறிய காலசைவுகள் மூலம், சிறிய அடவுகள் மூலம். அதுக்கு தாளம்னு சொல்கிறது தக்கிட்ட தக்கிட்ட என சொல்லப்படும் மும்மை அழகுன்னு நம்ம சொல்லுவோம். மும்மை அழகுன்னு சொன்னால் 3 சிலபிள்ஸ் கொண்ட, 3 அலகுகள் கொண்ட ஒரு தாள யூனிட் காலம். அந்த யூனிட்டுக்கு ஏற்ப இவருடைய கால அசைவுகள், உடல் அசைவுகள் எவ்வாறு இயங்குகின்றன என்று பார்க்கிறது தான் நாம் அதனுடைய பொருத்தப்பாட்டை பார்க்கறது. இப்போ தப்பாட்டத்தில் சிறிய அடவுகள் இருந்து, சிறிய கால அசைவுகளிலிருந்து சிறிது சிறிதாக வளர்ந்து அது பெரிய அடவுகளாக, பெரிய காலசைவுகளாக, பெரிய உடல் இயக்கமாக தாளத்திற்கேற்ப அமையும். தாளமும் சிறுக சிறுக வளரும். அந்த தாளத்திற்கேற்ப அதனுடைய வேகப்போக்கும் இவருடைய நடைப்போக்கும் உடல் மொழியும் அமையும் என்பதை உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் மூலிமா, நிகழ்த்து காட்டுதல் மூலமாக இப்போ காட்டலாம். முதல் அடவுலேருந்து மெதுவாக ரங்கராஜ் பக்கத்தில் இல்லை. நாங்கள் இங்கே கலை விழாக்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ட்ரெஸ் தைச்சி போட்டுடுறாங்க. உடலை அந்த உழைப்பு வெளித்தோன்ற வேண்டும் என்றால் அவர்களுடைய உடல் சக்தி இந்த தப்பாட்டத்திற்கு எவ்வாறு தேவைப்படுகிறது என்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்க வேண்டும் என்றால் அவர்களுடைய உடம்பு வெற்றுடம்பாகத்தான் இருக்க வேண்டும். நாம் இப்போ அரசு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ப உடைகளை, வண்ண உடைகளை தைத்து போட்டுக்கொள்கிறோம். ஆனால் அந்த உடல் மொழி, அந்த ஆட்டத்தோடு அந்த உடையே அது தடையாக இருக்கும். அதனால் Tamil பல்கலைக்கழகம் நாங்கள் தத்தெடுத்த இந்த தப்பாட்ட கலைஞர்களை நாங்கள் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஆடச் சொல்லும் பொழுது வெற்றுடம்பில் கீழே வேட்டி கட்டி கொண்டு, இடுப்பில் கச்சை போல துண்டு கட்டி கொண்டு, மண்டையில் வந்து தலையில் ஒரு ரிப்பன் போல கட்டிக்கிட்டு ஆடுறதான் நாங்கள் வழக்கம். இப்போ முதல்ல எப்படி தொடங்கும்? மெதுவாக தொடங்கி வழக்கம். விளம்பம் விளம்பம்.
உங்களை தயார் நிலை காக்கிற ஆடப்போகிறார்கள். அதற்கு முன் உங்களை தயார்படுத்துகிறார்கள். ஆடு ஆடு ஆடு. நல்லா கவனிங்க. ஒரு காலை முன்னால வச்சு பின்னால வைக்கிறார், அவ்வளவுதான் பண்றார். எளிய, மிக எளிய நடையிலிருந்து தொடங்குறார். அடுத்தது அடுத்த நடைக்கு வளர்த்துறாரு, அதையே வளர்த்துறாரு பாருங்க. மூணாக்கிட்டாரு. கால் அசைவு முதல்ல ஒன்னாதான் இருந்தது, மூணு அசைவு ஆக்கியாச்சு. இப்ப 1 2 3, 1 2 3. இதை போன்று இதை போன்று இந்த தாள தக்கிட்ட என்று சொல்கள் வந்து கால அசைவு, உடம்பு அசைவு எல்லாம் நடக்கும். இது போல 16 அடவுகளை இந்த தாள சொற்கட்டிற்கு ஏற்பவே ஆடுவார்கள். இந்த அடவு ஒவ்வொரு அடவையும் இப்போ தொடங்கி இருக்கிறதுனால மெதுவாக இருக்கு. ஆனால் போக போக ஒவ்வொரு அடவுமே அவங்க வந்து இப்போ தொடங்கினதே அவர் வந்து தப்பாட்டத்தில் சுறுசுறுப்பு தான். உங்கள் உடம்பு சும்மா ஆடணும், சும்மா மெதுவாக குனிஞ்சு நிமிந்துட்டு இது பண்ணால் அது சவ்வு மாதிரி இருக்குது, விளம்ப காலத்தில் ஆடுறாங்கன்னு எடுபடாது, பார்வையாளர்களை வந்து ரசிக்க வைக்காது. அதனால் எடுத்ததுமே அவர் வந்து மத்தியம காலத்தில் ஆரம்பிச்சிட்டார். மத்தியம காலத்தில் தொடங்கி உச்சத்துக்கு போவாங்க. இப்போ இது சாதாரண அடவுகள் மெதுவாக முன்னாலேயும் முன்னால் வச்சாரு, பின்னால் வச்சார், முன்னால் வச்சாரு, பின்னால் வச்சாரு, 1 2 3ன்னு சைடில் வச்சாரு. அப்புறம் என்னெல்லாம் வச்சுட்டு படிப்படியாக வளர்த்துறாங்க. அடவுகள் வந்து மிக எளிய அடவுகள் இருந்து மிக சிக்கலான அடவுகளுக்கு போகிறது போலவே அவர்களுடைய தாளமும் ஒரே தாளகதியில் தான் போனாலும் அவருடைய அடிப்பு முறையும் வேகமும் கூட்டிக்கிட்டே போகும். இதுதான் இப்போ நம்ம பார்த்தது. நீ வந்து கடைசியாக துரிதத்துக்கு எப்படி ஆடுவோம். மத்தியம காலத்தில் இப்போ அவர் ஆடி இருக்கார் துரிதத்துக்கு, அதை வளர்த்து காட்டு.
இந்த துரிதத்துக்கு போன பின்னால முதல் 16 அடவுகள் இப்படி போடுவாங்க. இப்போ நீங்கள் இதனுடைய அமைப்பு நிலையை பார்க்கும்போது அதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்த்தா, தப்பாட்டம் ஒன்று நேரிய வரிசை முறையிலிருந்து முன்னும் பின்னும் நகர்ந்து செல்லுதல், அல்லது வரிசையில் நின்றுக்கிட்டு பக்கவாட்டில் நகர்ந்து இப்படி போவாங்க, ஆடி போவாங்க, இப்படி ஆடி போய் ஒரு இதற்கு மேலே ரெண்டு வரிசையாக நின்று கொண்டு ஒரு வரிசை இன்னொரு வரிசையை நோக்கி ஆடிட்டு போவாங்க. அந்த வரிசை இந்த வரிசையை நோக்கி ஆடிட்டு வரும். ரெண்டு பேரும் இடையில ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கொள்ளாமல் கிராஸ் பண்ணிக்குவாங்க. 12 பேர் 12 பேர் நின்று 24 கலைஞர்கள் ஆடுவது உண்டு. குறைந்த அளவில் 4 4 பேர் நின்று ஆடுவது உண்டு. குறைந்த அளவு 8 பேர் நின்று ஆடினால்தான் அதை பார்க்க முடியும். அப்போ தான் அந்த மூமெண்ட்டை நீங்கள் அந்த அசைவுகளை மிகச்சிறப்பாக உங்களுக்கு காட்ட முடியும். இப்போ இந்த ரெண்டு சைட்லேயும் போடுற அடவு நம்ம இந்த வரிசை முறையில் அவர்கள் முன்னுக்கு செல்லுதல், பின்னுக்கு அதே வரிசையில் வர்றது, ஒரு வரிசை ஒரு வரிசை தாண்டி செல்லுதல், பக்கவாட்டில் அசைதல், இந்த வடது வல இட பக்கங்களில் அசைதல் என்ற இந்த நிலைகளில் பல பல கூறுகளை கொண்டது இந்த வரிசை முறை ஆட்டம். அதை வந்து லீனியர் மூமெண்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது போக அடுத்த நிலையில் இந்த ரெண்டு தான் மெயின் வந்து அந்த முக்கியமான பிரிவுங்கிறது வட்ட வடிவத்தில் ஆடுதல், வரிசையில் நின்று ஆடுதல். இப்பொழுது வட்ட வடிவத்தில் நின்று ஆடுகின்ற ஆட்டத்துக்கு அவங்க தாளத்தையே மாற்றிடுவாங்க. தகதிமை அடுத்த தாளத்துக்கு தகதிமை தகதிமை என்று சொல்லும் இந்த தாளம் 4 அலகுகளை கொண்டது. உயிரலகுகள், உயிர் சிலபிள்ஸ் 4 அலகுகளை கொண்டது. இதில் இந்த தக்கிட்ட தக்கிடை என்று சொல்லப்படுகின்ற இந்த மும்மை அலகை விட 4 அலகுகள் கொண்ட அந்த தகதிமி என்ற அலகுல 2 அலகுக்கு அசைவு இருக்கும். அப்போ ஷார்டஸ்ட் பீரியட் வரும், குறைந்த காலம் எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் மிக வேகமாக அந்த ஆட்டம் போகும். இப்போ பாருங்க, வட்டத்தில் வட்டத்தில்.